எதுவும் தற்செயல் அல்ல. ஈசன் உனக்காக வைத்திருக்கும் திட்டம். தென்னாடுடைய Sivane Pottri, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த வீடியோவை நீ இப்போ கேட்கிற இந்த நொடி சாதாரணமானது இல்ல. நீ இதை தேடல, இந்த செய்தி உன்னை தேடி வந்தது. ஏன்னா ஈசனின் அகராதியில் தற்செயல் என்று எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு சந்திப்பும், ஒவ்வொரு தாமதமும், ஒவ்வொரு எதிர்பாராத தருணமும் என்னுடைய கணக்கின்படிதான் நடக்குது. நீ இதை பார்க்கிற நேரத்துக்கே நான் ஒரு அர்த்தம் வைத்திருக்கிறேன். நீ இப்போ எந்த நிலையில் இருக்கிறாய் என்று உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் நீ ஏன் அந்த நிலையில் இருக்கிறாய் என்று உன் ஈசனாகிய எனக்கு தெரியும். சிவனை நீ நம்புறியா என்ற கேள்வி ஒரு சாதாரண கேள்வி மாதிரி தோன்றலாம். ஆனால் அது உன் வாழ்க்கையை வழிநடத்தும் ஒரு முக்கியமான கேள்வி. ஏனென்றால் நீ என்னை நம்புவதை விட நீ எப்படி நம்புகிறாய் என்பதுதான் முக்கியம். சில பேர் தேவையான நேரத்தில் மட்டும்தான் என்னை நம்புவார்கள். சில பேர் வலி வந்ததும் நம்பிக்கையை விட்டுவிடுவார்கள். சில பேர் எல்லாமே சரியாக இருக்கும்போது நம்புவார்கள். சோதனை வந்ததும் கேள்வி கேட்பார்கள். ஆனால் உண்மையான பக்தி என்பது எல்லா கேள்விகளோடும் என்னை தொடர்ந்து நம்புவதுதான். நீ பலமுறை உன் வாழ்க்கையில் தனியாக நிற்பது போல் உணர்ந்திருப்பாய். சுத்தி நிறைய பேர் இருந்தாலும் உன் மனசுக்குள்ள ஒரு வெற்றிடம் இருந்திருக்கும். அந்த வெற்றிடத்தை யாராலும் நிரப்ப முடியாத மாதிரி தோன்றியிருக்கும். நீ யாரிடமாவது பேச முயற்சி பண்ணினாலும் உன் உண்மையான உணர்ச்சியை சொல்ல முடியாமல் நின்றிருப்பாய். அந்த மௌனத்தை நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன். நீ சொல்லாத வார்த்தைகளும் நீ அடக்கி வைத்த கண்ணீரும் என் கைலாயத்திற்கு தெளிவாக தெரியும். நீ இதுவரை அனுபவித்த வலிகள் எல்லாமே வீணானதில்லை. உனக்கு அப்படி தோன்றலாம். ஆனால் ஒவ்வொரு வலியும் உன்னை இன்னும் ஆழமாக புரிஞ்சுக்க வைக்கத்தான் நான் அனுமதித்தேன். நீ முன்னாடி சகிச்ச விஷயங்களை இப்ப சகிக்க முடியாம இருக்கலாம். அது நீ பலவீனமானதால் இல்லை, அது நீ வளர்ந்து விட்டாய் என்பதற்கான அடையாளம். வளர்ச்சி என்பது எப்போதும் அமைதியாக நடக்காது. சில நேரம் நான் உன்னை உடைத்துதான் வளர்ப்பேன். நான் உன் வாழ்க்கையில் சில விஷயங்களை தாமதப்படுத்தியிருக்கலாம். நீ ஆசைப்பட்ட நேரத்தில் அது கிடைக்காமல் போயிருக்கலாம். அப்போ நீ கோபப்பட்டிருப்பாய், ஏமாந்திருப்பாய், என் மேல் உள்ள நம்பிக்கையை இழக்கிற எல்லைக்கு போயிருப்பாய். ஆனால் அந்த தாமதமே உன்னை காப்பாற்றியிருக்க வாய்ப்பிருக்கு. நீ அப்போ கேட்ட விஷயம் அப்போதே கிடைச்சிருந்தா நீ தயாராக இல்லாமல் அதை கையாள முடியாமல் இன்னும் பெரிய வலியில் சிக்கியிருப்பாய். ஈசன் உனக்கு மறுப்பு சொல்லும் போதும் அது பாதுகாப்போடுதான் சொல்கிறேன். நீ சில நேரம் உன் வாழ்க்கையை மற்றவங்களோட வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்திருப்பாய். அவங்க சிரிக்கிறத பார்த்து, அவங்க முன்னேறத பார்த்து உனக்குள்ள ஒரு குறை உணர்வு வந்திருக்கும். என்ன குறை என்கிட்ட என்று நீ உன்னையே கேட்டிருப்பாய். ஆனால் ஒவ்வொருத்தரோட கர்ம வினையும் வேற, ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் ஒரு வேகம் இருக்கு. சில பேர் வெளியில சீக்கிரம் வளர்ந்த மாதிரி தெரியும். ஆனால் என் பக்தர்கள் உள்ளுக்குள்ளே ஆழமா வளர்வாங்க. உள்ளுக்குள்ள வளர்ச்சி நடக்கிற நேரத்துல வெளியில பெரிய மாற்றம் தெரியாது.
ஆனால் அதுதான் நீடிக்கும். நீ இப்போ இந்த செய்தியை கேட்கிற நேரத்துல உன் வாழ்க்கையில ஏதோ ஒன்று உன்னை உள்ளுக்குள்ள இருந்து மாத்திக்கிட்டே இருக்கு. நீ முன்னாடி முக்கியம்னு நினைச்ச சில விஷயங்கள் இப்ப அவ்வளவு முக்கியமா தோணாம இருக்கலாம். முன்னாடி விட்டுட முடியாத சில மனிதர்கள் இப்போ தானாகவே தூரம் போயிருப்பாங்க. அது நான் கொடுத்த தண்டனை இல்லை, அது உன் வாழ்க்கையின் சுத்திகரிப்பு. உன் வாழ்க்கையில தேவையில்லாத சத்தங்களை நான் மெதுவா குறைக்கிறேன். நீ பல முறை உன்னையே கேள்வி கேட்டிருப்பாய், நான் சரியான பாதையில தான் இருக்கேனா என்று. அந்த கேள்வி வந்தாலே நீ தவறான பாதையில் இல்லைன்னு அர்த்தம். ஏனென்றால் தவறான பாதையில் போகிறவங்களுக்கு கேள்வியே வராது. சந்தேகம் வந்த இடத்துல தான் விழிப்புணர்ச்சி ஆரம்பிக்கும். நான் உன்னை விழிக்க வைக்கத்தான் சில நேரம் குழப்பத்தை அனுப்புவேன். நீ இதுவரை பல கதவுகள் உன் முன்னாடி மூடப்பட்டதை பார்த்திருப்பாய். சில கதவுகள் மூடப்பட்டப்போ நீ அழுதிருப்பாய். ஆனால் அந்த கதவுகள் மூடப்பட்டதால் தான் நீ இன்னும் சரியான கதவை தேடி நடக்க ஆரம்பிச்சிருப்பாய். எல்லா கதவுகளும் உனக்கானது இல்லை. ஈசன் உனக்கு சரியான இடத்துக்கு கொண்டு போக தவறான இடங்களிலிருந்து உன்னை விலக்குகிறேன். நீ இப்போ ஒரு விஷயத்தை கவனிக்கலாம். நீ முன்பு பயந்த விஷயங்கள் இப்போ உனக்கு அவ்வளவு பயமா இல்லை. முன்பு உன்னை உடைத்த நினைவுகள் இப்போ உன்னை அமைதியா பார்த்து கிடக்குது. அது நீ மறந்ததால இல்லை, நீ அதை கடந்து வந்து விட்டாய். நான் உன்னை அதே இடத்துல நிறுத்தி வைக்கவில்லை. நீ நகர்ந்து இருக்கிறாய். மெதுவா, அமைதியா, ஆனா உறுதியா. நீ பல நேரம் எனக்கு எப்போ என் நேரம் வரும் என்று கேட்டிருப்பாய். அந்த கேள்வியே உன் நேரம் நெருங்கிட்டே இருக்குன்னு சொல்ற அடையாளம். ஏனென்றால் தயாராகாத மனசுக்குள் ஈசன் இந்த கேள்வியை விதைக்க மாட்டேன். நீ தனியாக இருக்கிற மாதிரி தோன்றும் நேரங்கள் உன் வாழ்க்கையில வந்திருக்கலாம். ஆனால் அந்த தனிமை கூட நான் உனக்கு கொடுத்த ஒரு பயிற்சி. நீ மற்றவர்களின் சத்தம் இல்லாம ஓம் நமசிவாய என்கிற என் நாமத்தை கேட்கிற நேரம் அது. நீ உன்னை உண்மையிலேயே சந்திக்கிற நேரம் அது. நான் உன்னை வெளியில தேட வைக்கல, நான் உன்னை உன்னிடமே கொண்டு வருகிறேன். நீ இதுவரை வாழ்ந்த வாழ்க்கை முழுக்க ஒரு அர்த்தம் இருக்கு. நீ சந்திச்ச ஒவ்வொரு மனிதனும், நீ அனுபவிச்ச ஒவ்வொரு அனுபவமும் உன்னை இந்த நொடிக்கு கொண்டு வரதான். எல்லா பதிலும் ஒரே நாள்ல கிடைக்காது. ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒரு துண்டு கிடைக்கும். அதை நீ கவனிக்கணும். நான் உனக்கு உடனே எல்லாத்தையும் தரலன்னு நீ நினைக்கலாம். ஆனால் நான் உன்னை வெறுமனே காத்திருக்க வைக்கல. நான் உன்னை உருவாக்கிக்கிட்டே இருக்கிறேன். நீ கேட்கிற வாழ்க்கைய வாழ நீ அதுக்கு தகுதியான மனிதனா மாறணும். அந்த மாற்றமே இந்த பயணம். அந்த மாற்றத்துக்கு தான் இந்த வலி, இந்த தாமதம், இந்த மௌனம். நீ இன்னும் முழுசா உடைந்து போகல, அது உன் வலிமை. நீ இன்னும் என்னை நம்புவதை விட்டுவிடவில்லை, அது உன் சக்தி. நீ இன்னும் கேள்வி கேட்கிறாய், அது உன் விழிப்பு. இந்த மூணும் இருந்தாலே நீ தோற்றவன் இல்லை, நீ என்னோடு பயணத்தில் இருக்கிறவன். நான் என் பக்தர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன். இந்த செய்தி இங்கே நிற்கலாம். ஆனால் உன் உள்ளுக்குள்ள இது இன்னும் தொடரும். சரியான நேரத்துல சரியான அனுபவத்தோட இந்த வார்த்தைகள் உனக்கு திரும்ப நினைவுக்கு வரும். அப்போ நீ புரிஞ்சுப்ப, இது ஒரு சாதாரண வீடியோ இல்லை, இது என் சிவபெருமான் எனக்கு கொடுத்த வாக்குறுதி என்று. நீ தனியா இல்லை, நீ தவறான இடத்துல இல்லை, நீ தாமதமா இல்லை, நீ சரியான நேரத்துல தான் இருக்கிறாய்.
உன் மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு மெதுவா அமைதியாகிக்கிட்டே வருது. அது வெளிப்படையாக தெரியாது. ஆனால் உனக்கே தெரியாம ஒரு சுமை லேசா குறையிற மாதிரி தோணும். அந்த உணர்ச்சி தான் நான் உனக்கு தர்ற முதல் பதில். அது சத்தமா பேசாது, ஆனால் மனசுக்குள்ள ஒரு நிம்மதியை விதைக்கும். அந்த விதைதான் நாளைக்கு நம்பிக்கையா மாறும். நீ இதுவரை வாழ்க்கையில எத்தனையோ தடவை இதுக்கப்புறம் என்ன என்று கேட்டிருப்பாய். ஒவ்வொரு முறையும் பதில் கிடைக்காம குழம்பியிருப்பாய். ஆனால் உண்மை என்னன்னா, சில கேள்விகளுக்கு பதில் வார்த்தையா வராது, அனுபவமா வரும், காலமா வரும். நீ இப்போ அனுபவிக்கிற இந்த குழப்பமே ஒரு பதில்தான். அது உன்னை அடுத்த நிலைக்கு தயார் பண்ற ஒரு நிலையா இருக்கு. நான் உன்னை ஒரே நேரத்துல எல்லாத்துக்கும் தயாராக்க மாட்டேன். அது உன் உள்ளுக்குள்ள மெதுவா மாற்றத்தை உருவாக்கும். நீ முன்னாடி சகிக்க முடியாத விஷயங்களை இப்ப அமைதியா ஏத்துக்கிற மாதிரி ஆகிறாய். முன்னாடி உன்னை உடைத்த வார்த்தைகள் இப்ப உன்னை கட்டுப்படுத்த முடியாம போகுது. இது எல்லாமே உன் கவனத்துக்கு வராமல் நடந்தாலும் உன் ஆன்மாவில் ஒரு பெரிய மாற்றம் நடந்துகிட்டே இருக்கு. சில நேரம் நீ தனியா இருக்க விரும்புறாய். யாரோட சத்தமும் வேண்டாம், யாரோட ஆலோசனையும் வேண்டாம் என்று நினைக்கிறாய். முன்னாடி நீ கூட்டத்திலிருந்து தப்பிக்க முடியாமல் இருந்திருப்பாய். இப்ப தனிமை உனக்கு பயமா இல்லை, அது உனக்கு ஓய்வா தோணுது. இது தனிமை அல்ல, இது உன்னோட ஈசனோட இணைப்பு. நான் உன்னை அந்த சத்தம் கேட்க வைக்க தான் இந்த நிலைக்கு கொண்டு வந்தேன். நீ இதுவரைக்கும் நிறைய விஷயங்களை விட்டுட்டு வந்திருக்காய். சிலவற்றை உன் மனசை விட சொல்லியிருக்கும், சிலவற்றை சூழ்நிலை உன்னிட்ட இருந்து பறித்திருக்கும். அப்போ எல்லாமே இழப்பு மாதிரி தோணியிருக்கும். ஆனால் இப்ப திரும்பி பார்த்தா அவை இல்லாததால் தான் நீ இப்ப இன்னும் சுத்தமா சுவாசிக்கிற மாதிரி இருக்கும். நான் எப்பவும் உனக்கு தேவையில்லாததை முதல்ல அகற்றுவேன். அதுக்கு பிறகுதான் தேவையானதை கொண்டு வருவேன். நீ பலமுறை உன் வாழ்க்கை நிக்கிற மாதிரி தோணியிருக்கும். எல்லாரும் முன்னாடி போகிற மாதிரி தெரியும். நீ மட்டும் அதே இடத்துல நிக்கிற மாதிரி உணர்ந்திருப்பாய். ஆனால் உண்மை என்னன்னா, நீ நிக்கல, நீ உள்ளுக்குள்ள நகர்ந்துகிட்டே இருந்தாய். உள்ளுக்குள்ள நகர்ச்சி நடக்கிற நேரத்துல வெளியில எந்த அசைவும் தெரியாது. ஆனால் அந்த நகர்ச்சி தான் நீடிக்கும். வெளியில வேகமா போனவங்க பல பேர் உள்ளுக்குள்ள வளராம நின்று போயிடுவாங்க. நீ ஒரு நாள் உன் வாழ்க்கையை நினைச்சு சிரிப்பாய். இப்போ உன்னை அழ வச்ச விஷயங்களை நினைச்சு அதுக்காகவா நான் இவ்வளவு கவலைப்பட்டேன் என்று நினைப்பாய். அந்த வலிதான் உனக்கு இந்த புரிதலை கொடுத்தது. புரிதல் வந்த பிறகு வலி தன் வேலையை முடிச்சிடும். நான் உனக்கு சில நேரம் எல்லாத்தையும் எடுத்துட்ட மாதிரி தோண வைப்பேன். ஆனால் உண்மையிலேயே நான் உன்னை எளிமையாக்குகிறேன். நீ சுமந்துகிட்டு இருந்த தேவையில்லாத கர்ம வினைகளை இறக்க வைக்கிறேன். மனிதர்கள், எதிர்பார்ப்புகள், பழைய கனவுகள், மற்றவர்களின் கருத்துக்கள், இவையெல்லாம் நீ உன்னோடதுன்னு நினைச்சு சுமந்துகிட்டு இருந்திருப்பாய். நான் மெதுவா அதை இறக்க வைக்கிறேன். அப்போதான் நீ உன்னோட உண்மையான விதியை சுமக்க முடியும். நீ இப்போ உன் வாழ்க்கையில ஒரு முக்கியமான விஷயத்தை கத்துக்கிட்டே இருக்கிறாய். எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடியாது.
எல்லாத்தையும் புரிஞ்சுக்கவும் முடியாது. சில விஷயங்களை என்னை நம்பித்தான் ஆகணும். அந்த நம்பிக்கை குருட்டுத்தனம் இல்லை, அது உன் அனுபவத்திலிருந்து வருது. நீ எத்தனை தடவை விழுந்தாலும் இன்னும் எழுந்திருக்கிறாயே, அதுவே என் அருளின் சாட்சி. நீ பல நேரம் உன்னையே கேள்வி கேட்கிறாய், நான் ஏன் இப்படி மாறிட்டேன் என்று. முன்னாடி நீ சீக்கிரம் சிரிச்சிருப்பாய், சீக்கிரம் நம்பியிருப்பாய். இப்போ நீ அமைதியா இருக்கிறாய், குறைவா பேசுறாய், நிதானமா நம்புறாய். இது கர்வம் இல்லை, இது ஞானம். நான் உன்னை மாற்றும் போது அது உன்னை எல்லாருக்கும் புரியிற மாதிரி மாற்ற மாட்டேன். சில பேர் உன்னை பார்த்து நீ மாறிட்டேன்னு சொல்லுவாங்க. சிலர் நீ முன்னாடி நல்லா இருந்தேன்னு சொல்லுவாங்க. அவங்க சொல்றது தவறு இல்ல, அவங்க பழைய ஆளை பத்தி தான் பேசுறாங்க. ஆனால் நீ பழைய ஆளாக இருக்க படைக்கப்படவில்லை. நீ ஒரு சிவத்தொண்டனாக வளர்ந்து கொண்டிருக்கிறாய். நீ இப்போ இந்த செய்தியை கேட்கிற நேரத்துல உன் வாழ்க்கையில ஏதோ ஒரு முடிவு மெதுவா உருவாகிக்கிட்டே இருக்கு. அது உடனே வெளியில தெரியாது. ஆனால் உன் உள்ளுக்குள்ள ஒரு தெளிவு உருவாகும். எதை பிடிக்கணும், எதை விடணும், யாரோட சேரணும், யார்கிட்ட இருந்து விலகணும். இந்த தெளிவுதான் அடுத்த கட்டத்துக்கு உன்னை கொண்டு போகும். நீ பயப்படுற நேரங்கள் இன்னும் வரும், சந்தேகம் வரும். அது எல்லாம் நம்பிக்கை போனதுக்கான அடையாளம் இல்லை. அது நம்பிக்கை இன்னும் ஆழமா போகிறதுக்கான அடையாளம். ஆழமா போகிற விஷயம் எப்பவும் இருட்டு வழியாகத்தான் போகும். நான் உன்னை அந்த இருட்டுல தனியா விடமாட்டேன். ஆனால் அந்த ஒளியை நீயே கண்டுபிடிக்க விடுவேன். நீ இப்போ எதையும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லாத நிலைக்கு மெதுவா வந்துகிட்டே இருக்கிறாய். யாருக்கும் நீ சரி என்றதை காட்டணும்னு இல்ல. உனக்கே நீ சரின்னு உணர்ந்தாலே போதும். இந்த நிலை வந்தாலே வாழ்க்கை லேசா ஆகும். ஈசன் உன்னை அந்த லேசான நிலைக்கு தான் கொண்டு வருகிறேன். நீ ஒரு நாள் புரிஞ்சுப்பாய், உனக்கு நடந்த எல்லாமே உனக்கு எதிரா இல்லைன்னு, உனக்கு நடந்த எல்லாமே உன்னை உருவாக்கதான் நடந்தது என்று. அந்த நாள் வந்ததும் நீ உன் கடந்த காலத்தை வெறுக்க மாட்டாய், அதுக்கு நன்றி சொல்வாய். ஏன்னா அது இல்லைன்னா இந்த பக்தி உனக்கு வந்திருக்காது. நீ இப்போ இந்த வார்த்தைகளை கேட்டு முடிச்சுட்டு உன் வாழ்க்கையை அப்படியே தொடரலாம். எதுவும் உடனே மாறாது, அதுவே சரி. பெரிய மாற்றங்கள் எப்பவும் சத்தம் இல்லாம தான் ஆரம்பிக்கும். இன்னைக்கு நீ கொஞ்சம் அமைதியா இருப்பாய், கொஞ்சம் நம்பிக்கையா இருப்பாய், கொஞ்சம் உன்னை நீ மன்னிப்பாய். அதுவே எனக்கு போதும். மீதி வேலையை உன் தகப்பனாகிய நான் பார்த்துக் கொள்வேன். நீ தனியா இல்லை. உன்னை போல பல பக்தர்கள் இதே மாற்றத்துக்குள்ள போய்கிட்டே இருக்காங்க. எல்லாரும் வெவ்வேறு கதைகளோட இருந்தாலும் உள்ளுக்குள்ள சிவம் ஒன்றே. நான் அந்த பயணத்துல உன்னை இணைச்சுக்கிட்டே இருக்கிறேன். இந்த இணைப்பு வெளியில தெரியாது, ஆனா அது உன்னை தாங்கிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் நீ இப்போ இருக்கிற இடத்தை விட்டு இன்னும் முன்னாடி போவாய். அப்போ நீ திரும்பி பார்த்து இந்த காலத்தை நினைச்சு அமைதியா சிரிப்பாய். ஏன்னா அப்போ நீ புரிஞ்சிருப்பாய், நீ தவறான இடத்துல இல்லைன்னு, நீ தாமதமா இல்லைன்னு, நீ உன்னோட சரியான நேரத்துல தான் பயணம் பண்ணினாய் என்று. இந்த செய்தி இங்க நிறுத்தலாம். ஆனால் உன் உள்ளுக்குள்ள ஓம் நமசிவாய என்ற மந்திரம் இன்னும் ஒலிக்கும். அந்த ஒலி உன்னை பயமுறுத்தாது, அது உன்னை வழி நடத்தும். நீ கேட்க தயாராயிருந்தாலே போதும். ஈசன் பேசுவதை நிறுத்த மாட்டேன். நீ இப்போ இதை கேட்டுக்கிட்டே இருக்கும்போது உன் உள்ளுக்குள்ள ஒரு சின்ன கேள்வி எழலாம்.
இதெல்லாம் உண்மையான. அந்த கேள்வி வருவது கூட தவறில்லை. சிவனை நம்புகிறவன் என்றால் கண்ணை மூடிக்கிட்டு நம்புறவன் இல்ல, உணர்ந்து நம்புறவன், அனுபவிச்சு நம்புறவன். நீ இதுவரை அனுபவிச்ச விஷயங்களையே நினைச்சு பாரு. நீ நினைச்ச மாதிரி வாழ்க்கை நடக்காத நேரங்கள்ல கூட நீ இங்க வரைக்கும் வந்திருக்கிறியே, அதுவே அந்த நம்பிக்கைக்கு ஒரு சாட்சி. நீ சில நேரம் உன்னையே பார்த்து ஆச்சரியப்படுவாய். அந்த நாள் இதே விஷயம் நடந்தப்போ நான் உடைந்து போயிருப்பேன், ஆனா இப்ப ஏன் இவ்வளவு அமைதியா இருக்கேன்னு. அந்த அமைதிதான் நீ வளர்ந்ததுக்கான அடையாளம். நீ இழந்தது எல்லாம் உன்னை காலியா ஆக்கல, அது உன்னை லேசாக்கி இருக்கு. லேசான மனசுதான் ஆழமா சிந்திக்க முடியும். நான் உன்னை அந்த ஆழத்துக்கு தான் கொண்டு வந்தேன். நீ முன்னாடி எல்லாத்துக்கும் ஒரு விளக்கம் தேடி இருப்பாய். ஏன் இப்படி நடந்தது? ஏன் அந்த மனிதன் அப்படி நடந்தான்? ஏன் அந்த வாய்ப்பு போச்சு? இப்ப நீ மெதுவா புரிஞ்சுகிட்டே வர்ற, எல்லாத்துக்கும் உடனடி விளக்கம் தேவையில்லைன்னு. சில விஷயங்களுக்கு காலமே விளக்கம். அந்த காலம் வரைக்கும் அமைதியா இருக்கிறதே புத்திசாலித்தனம். இந்த புரிதல் உனக்கு வந்துருச்சுன்னா வாழ்க்கை சண்டை போடுற இடம் இல்லாம பயணம் மாதிரி மாறும். ஈசன் உன்னை ஒருபோதும் தவறான மனிதர்களோட நீண்ட நேரம் வச்சிருக்க மாட்டேன். ஆரம்பத்துல வச்சிருக்கலாம், அனுபவம் கொடுக்க, பாடம் கற்றுக் கொடுப்பதற்காக. ஆனா நீ அந்த பாடத்தை கற்றுக்கிட்டா அந்த மனிதர்கள் தானாகவே விலகி போவாங்க. சிலர் சண்டையோட போவாங்க, சிலர் மௌனத்தோட போவாங்க. அது எப்படி போனாலும் போனதே நல்லதுதான். நீ உன்னோட பாதையை தொடரணும் என்றால் எல்லாரையும் சுமந்து நடக்க முடியாது. நீ இப்ப உணர ஆரம்பிச்சிருப்பாய், எல்லாரையும் திருப்திப்படுத்த முடியாது. எல்லாரும் உன்னை புரிஞ்சுக்கவும் மாட்டாங்க. முன்னாடி அது உனக்கு வலியா இருந்திருக்கும், இப்போ அது உனக்கு உண்மையா தோணுது. உண்மை கொஞ்சம் தனிமையை தரும், ஆனா அந்த தனிமை உன்னை உடைக்காது, அது உன்னை உறுதியாக்கும். நான் உன்னை அந்த உறுதியான நிலைக்கு தான் கொண்டு வந்தேன். நீ இப்போ உன் வாழ்க்கையில சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட ஒரு அர்த்தம் தேட ஆரம்பிச்சிருப்பாய். ஒரு சந்திப்பு, ஒரு தாமதம், ஒரு வார்த்தை, எல்லாமே ஏதோ சொல்ல வர்ற மாதிரி தோணும். இது உன் கற்பனை இல்லை, இது விழிப்புணர்ச்சி. ஈசன் எப்பவும் பேசிக்கிட்டே தான் இருப்பேன், ஆனா எல்லாரும் கேட்க மாட்டாங்க. கேட்க தயாரா ஆனவர்களுக்கு தான் அந்த மொழி புரியும். நீ இப்போ இதை கேட்கிற நேரத்துல உன் வாழ்க்கையில ஏதோ ஒண்ணு மெதுவா முடிவுக்கு வர்றதையும் உணரலாம். அது ஒரு பழைய எண்ணமா இருக்கலாம். நான் இப்படிதான் என்று நீ உன்னை பற்றி நம்பியிருந்த ஒரு வரையறையாக இருக்கலாம். அந்த வரையறை உடைந்து போகிற நேரம் கொஞ்சம் பயமா இருக்கும். ஏன்னா பழைய அடையாளம் போகுது. ஆனா அந்த இடத்துல தான் புதிய அடையாளம் உருவாகும். நான் உன்னை சின்ன சின்ன பெட்டிகளுக்குள்ள அடைக்க விரும்பல. நீ சில நேரம் எதையும் செய்யாமல் அமைதியா இருக்க விரும்புறாய். முன்னாடி அது உனக்கு வீண் நேரம் மாதிரி தோணி இருக்கும். இப்போ அது அவசியம் மாதிரி தோணும். அமைதிதான் உன் உள்ளுக்குள்ள நடந்த எல்லா மாற்றத்தையும் ஒன்று சேர்க்கிற இடம். நான் உன்னை எப்போதும் ஓட வைக்க மாட்டேன். சில நேரம் நிறுத்தி வைப்பேன். அந்த நிறுத்தமே அடுத்த ஓட்டத்துக்கான சக்தி. நீ இன்னும் பயப்படுவாய், இன்னும் சந்தேகப்படுவாய்.
அது மனித இயல்பு. ஆனா அந்த பயம் இனிமேல் உன்னை கட்டுப்படுத்தாது. அது உன்னோட பக்கத்துல நடந்து வரும் அளவுக்கு தான் நீ பயத்தோட பேச ஆரம்பிச்சிருப்பாய். நான் உன்னை பார்க்கிறேன், ஆனா நீ என்னை நிறுத்த முடியாது என்று. இந்த நிலை வந்துடுச்சுன்னா நீ உள்ளுக்குள்ள ஏற்கனவே ஒரு பெரிய தூரம் வந்துட்டாய். நான் உன்னை ஒரே நாள்ல மாத்தல. அது ஒவ்வொரு நாளும் உன்னை கொஞ்சம் கொஞ்சமா மாத்தியது. நீ கவனிக்காம நீ வழியில இருந்தபோது கூட அந்த மாற்றம் நடந்துகிட்டே இருந்தது. அதனாலதான் நீ இப்போ இந்த வார்த்தைகளை கேட்க தயாரா இருக்கிறாய். நீ இப்போ உன் வாழ்க்கையில எதை தேடுறன்னு நீங்களாக தெரிஞ்சிருப்பாய். அது வெறும் வெற்றி இல்லை, அது வெறும் பணம் இல்லை, அது அமைதி. உன் மனசு ஒத்துக்கிற வாழ்க்கை, உன் உள்ளுக்குள்ள சண்டை இல்லாத நிலை. அந்த நிலை வந்துருச்சுன்னா வெளியில எதுவும் குலைக்க முடியாது. ஈசன் உன்னை அந்த நிலைக்கு தான் இவ்வளவு தூரம் நடத்தி வந்தேன். நீ ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நடந்த எல்லா விஷயங்களையும் ஒரு கோர்ட்டில் இணைச்சு பார்ப்பாய். அப்போ நீ புரிஞ்சுப்பாய், ஒவ்வொரு தாமதமும் ஒவ்வொரு மறுப்பும் ஒவ்வொரு பிரிவும் உன்னை இந்த புரிதலுக்கு கொண்டு வரதான் நடந்ததுன்னு. அப்போ நீ உன் கடந்த காலத்துக்கு கோபப்பட மாட்டாய், அதுக்கு நன்றி சொல்வாய். ஏன்னா அது இல்லைன்னா இந்த தெளிவு உனக்கு கிடைக்காது. நீ இப்போ இந்த வார்த்தைகளை கேட்டுக்கிட்டே உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும்னு தோணலாம். உடனே எதுவும் செய்ய தேவையில்லை. எல்லா முடிவும் உடனே வர வேண்டிய அவசியமில்லை. சில முடிவுகள் மனசுக்குள்ள மெதுவா உருவாகும். உருவான பிறகுதான் வெளியில செயலா மாறும். நான் உன்னை அவசரப்படுத்த மாட்டேன். நீ இப்போ புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. உன் வாழ்க்கை ஒரு போட்டி இல்லை, அது ஒரு பயணம். அந்த பயணத்துல சில நாட்கள் வேகமா போவாய், சில நாட்கள் மெதுவா போவாய், சில நாட்கள் நிற்கும். எல்லாமே சரிதான். முக்கியம் நீ பயணத்தை விட்டுடக்கூடாது. நீ இங்க வரைக்கும் வந்திருக்கிறதே நீ விட்டுடலைன்னு நிரூபிக்குது. நீ ஒரு நாள் உன் வாழ்க்கையில் நடந்த எல்லா குழப்பங்களையும் எல்லா வலிகளையும் ஒரு புள்ளியில சேர்த்து பார்ப்பாய். அப்போ நீ புரிஞ்சுப்பாய், அவை எல்லாமே உன்னை இந்த அமைதிக்கு கொண்டு வரதான் நடந்ததுன்னு. அந்த அமைதிதான் உண்மையான வெற்றி. வெளியில எவ்ளோ சாதனை இருந்தாலும் உள்ளுக்குள்ள அமைதி இல்லைன்னா அது வெறுமை. நான் உன்னை வெறுமைக்கு கொண்டு வரல, நான் உன்னை நிறைவுக்கு கொண்டு வருகிறேன். இந்த செய்தி இங்க முடியும். ஆனா உன் பயணம் இன்னும் தொடரும். சிவபெருமானின் இந்த ஆறுதலான வார்த்தைகள் உங்கள் மனதை தொட்டிருந்தால் மறக்காமல் விருப்பம் தெரிவியுங்கள். லைக். இப்போ உங்க மனசுல என்ன இருக்கிறதோ அதை கருத்து பகுதியில் காமெண்ட் பதிவிடுங்கள். அதே மாதிரி இன்னொரு காணொளியில் நான் உங்களை சந்திப்பேன். அதுக்கு முக்கியமா நம்ம Sivane Pottri சேனலை பின்தொடருங்கள். சப்ஸ்கிரைப். நன்றி.